அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அல்லது உங்களுடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய எவருக்காவது பிசாசுகள் பிடித்து கொண்டு அவர்களை விட்டு விலகாமல் பாதிப்புகளை தொடர்ச்சியாக ஏற்படுத்தி கொண்டிருந்தால் அதை மிக எளிதான முறையில் விரட்டுவதற்கான ஒரு மை தயாரிக்கும் முறைதான் இன்றைய காணொளி. இந்த மையினை நாம் சொல்லுகின்ற முறைப்படி நீங்கள் தயார் செய்து பயன்படுத்தும் பொழுது பிசாசுகளால் பாதிக்கப்பட்ட நபர்களுடைய பாதிப்புகள் வெகு சீக்கிரமாக குறைந்துவிடும். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். சிலருக்கு அடிக்கடி பேய் பிசாசுகள் பிடித்து கொள்வதும் அல்லது பிடித்த பேய் பிசாசானது அவர்களை விட்டு விலகாமலும் மிக நீண்ட காலமாக அவர்களுடனேயே இருந்து கொண்டு அவர்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். இவ்வாறு பிசாசுகளால் பாதிக்கப்பட்ட நபர்கள் அதிலிருந்து விடுபட உதவக்கூடியது மாவிலங்க மரம். இந்த மாவிலங்க மரமானது பளபளப்பான மஞ்சள் கலந்த வெள்ளை நிறத்தில் இருக்கும். இந்த மாவிலங்கு மரம் அதிகப்படியாக ஆற்றங்கரை ஓரங்கள், ஏரி பகுதிகள், குளக்கரைகள் ஆகிய இடத்தில் இருக்கும். ஒரு சில இடங்களில் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களுடைய ஆலயத்திலும் இந்த மரங்கள் இருக்கும். குறிப்பாக முனீஸ்வரருடைய ஆலயத்திலும் பல இடங்களில் நீங்கள் இந்த மாவிலங்க மரத்தினை பார்க்க முடியும். இந்த மாவிலங்க மரமானது மருத்துவத்திற்கும் பயன்படுகிறது. இந்த மாவிலங்க மரத்தின் காய்கள் சிறிய அளவிலான நெல்லிக்காய் போல இருக்கும். திடீரென பார்ப்பதற்கு உருவத்தில் சிறிய அளவிலான விளாம்பழம் போன்றும் காணப்படும். இவ்வாறு இருக்கக்கூடிய நன்கு பழுத்த பழங்கள் உங்களுக்கு கிடைத்தால் அந்த பழத்தினை எடுத்து அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை மட்டும் தனியாக நீக்கி எடுத்து வைத்துக்கொண்டு நன்றாக ஒன்பது நாட்கள் முழு சூரிய ஒளியில் மட்டும் வைத்து காய வைத்து எடுத்து கொள்ளுங்கள். காய வைத்து காய வைத்து எடுத்த மாவிலங்க மரத்தின் விதைகளை சிறிதளவு கஸ்தூரி மஞ்சள், பச்சை கற்பூரம், செஞ்சந்தனம், அத்தர், புனுகு, கோரோசனை இவற்றுடன் சேர்த்து நன்றாக அரைத்து மையாக வலித்து எடுத்துக்கொண்டு ஏதாவது ஒரு சிமிழில் அடைத்து வைத்து கொள்ள வேண்டும். அடைத்து வைத்து கொண்ட பிறகு பிசாசுகளால் பாதிக்கப்பட்ட நபர்கள் யாராவது உங்களிடம் வந்தால் அல்லது நீங்கள் அவர்கள் இருக்கும் இடத்திற்கு சென்றால் இந்த மையினை பிசாசு பாதிக்கப்பட்ட நபரினுடைய முன் நின்று அவரது தலையில் சிறிதளவு தண்ணீரை தெளித்துவிட்டு பிசாசுகளை இந்த உடம்பிலிருந்து இந்த நிமிடமே ஓடிவிட வேண்டும் என்று கூறிக்கொண்டே அவருடைய உச்சந்தலையில் சிறிய கடலைப்பருப்பு அளவிற்கு இந்த மையை எடுத்து தடவிவிட வேண்டும். இவ்வாறு தடவும் பொழுது கையை தலையிலிருந்து எடுக்கக்கூடிய நேரத்தில் குறைந்தது ஐந்து தலைமுடிகளையாவது பாதிக்கப்பட்ட நபரின் தலையிலிருந்து பிடுங்கி எடுக்க வேண்டும். அவ்வாறு எடுக்கக்கூடிய நேரத்தில் அந்த நபருக்கு இதுநாள் வரை பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டு பலவிதமான தொந்தரவுகளை கொடுத்த அந்த பிசாசானது வெளியே வரும். அப்படி வரக்கூடிய நேரத்தில் தலையிலிருந்து எடுத்த அந்த முடியினை பழைய இரும்பு ஆணியில் இறுக்கமாக கட்டி வைத்து ஊருக்கு ஒதுக்குப்புறமாகவோ அல்லது மயானம் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடியதாகவோ இருக்கும் புளிய மரத்தில் பிறர் பார்க்காத நேரத்தில் அடித்து வைத்துவிட்டு வந்துவிடுங்கள். இவ்வாறு செய்த அடுத்த நாளிலிருந்தே பேய் பிசாசுகளால் பாதிக்கப்பட்ட நபரானவர் மிக சீக்கிரமாக அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வருவதை பார்க்க முடியும். இந்த மையினை தயார் செய்யும் பொழுது தனிப்பட்ட நபருக்கு செய்பவர்கள் எளிமையான முறையில் செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த காணொளியானது பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இதையே மாந்திரிக காரணங்களுக்காகவும் அல்லது தொழில் ரீதியாகவும் பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் முறைப்படி பேய் பிசாசுகளை விரட்டக்கூடிய, பூத பைசாசங்கள் என்று சொல்லக்கூடியவற்றை விரட்டக்கூடிய மந்திரங்களை முறைப்படி சொல்லிக்கொண்டும் உடல் கட்டு போட்டுக்கொண்டு பயன்படுத்த வேண்டும். இல்லை என்றால் பாதிக்கப்பட்ட நபரினுடைய உடலிலிருந்து வெளியே வரக்கூடிய பேய் பிசாசுகளால் உங்களுக்கும் பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பிசாசுகளை விரட்டக்கூடிய இந்த மாவிலங்கு மை தேவைப்படும் நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை பெற்று பயன்பெறுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொலிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.